இந்திய தேசிய real estate திருச்செங்கோடு தொகுதி தலைவராக நான் இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேடம், நீங்கள் திருச்செங்கோட்டில் நிறைய புரோக்கர் நிறைய பேர் இருக்காங்க மேடம். அது வந்து அவங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது, லாபம் கிடைக்கும். திருச்செங்கோடு தொகுதி தலைவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க பணம் சம்பாதிக்க வேண்டிய அந்த சூட்சமத்தை, அந்த வழிகளை நான் வந்து அவங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆலோசகராக நான் இருக்கிறேன்
ம். ஓகே. வணக்கம் அண்ணாச்சி.
மேடம். வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம்.
சூப்பர், நல்லா பயங்கர இதாக இருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு பயங்கரமான கேள்வி கேட்க தான் நானும் வந்திருக்கேன்.
Super super
நம்மளோட இந்திய தேசிய real estate திருச்செங்கோடு தொகுதி தலைவராக நீங்கள் இருக்கீங்க.
super
நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய பேர் நம்ம தொகுதிக்கு வரணும்லாம் பேசியிருக்கீங்க.
super
நிறைய பேர் அதை ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க.
super
so அப்படி சேர்றவங்களுக்கு என்ன விதமான லாபங்கள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்களேன்.
super. ஒரு அருமையான கேள்வி மேடம், சூப்பர் கேள்வி மேடம். அதாவது மேடம், நான் இந்திய தேசிய real estate திருச்செங்கோடு தொகுதி தலைவராக நான் இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேடம், நீங்கள் திருச்செங்கோட்டில் நிறைய புரோக்கர் நிறைய பேர் இருக்காங்க மேடம்.
ஓகே.
ஆமாம், அவங்களாம் நம்ம அன்பாக என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்க நம்ம சங்கத்தில் நீங்கள் இணைஞ்சு பயணம் பண்ணுங்கள், சங்கத்தில் ஒரு உறுப்பினராக ஆகிட்டீங்க அப்படின்னா நிறைய சலுகைகள் இருக்குது.
கண்டிப்பா.
ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா விசேஷமாக வந்து அந்த நம்மகிட்ட வந்து யாரெல்லாம் நம்ம சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வேலை கொடுக்குறோம்.
ம்.
அவங்களாம் வந்து பிளாட்டு அவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம், ஒரு அனுமதி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சங்கத்தில் சேராமல் அவங்க வேலை செய்கிறாங்கன்னு வைங்களேன் மேடம், அது வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், லாபம் இல்லாமல் போயிடும், வேலை கிடைக்கும், வேலை இல்லாமையும் போயிடும்.
ம்.
ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு நாள் ஒரு வியாபாரம் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனால் நம்ம சங்கத்தை உறுப்பினர் ஆகிட்டாங்கன்னா, ராஜா சிங் அண்ணாச்சி நான் திருச்செங்கோடு தொகுதி தலைவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க பணம் சம்பாதிக்க வேண்டிய அந்த சூட்சமத்தை, அந்த வழிகளை நான் வந்து அவங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆலோசகராக நான் இருக்கிறேன்.
கண்டிப்பா. ம். சூப்பர்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நானே வந்து இன்றைக்கி ஒரு 30 இடத்துல இன்றைக்கி நம்ம ப்ராஜெக்ட் சிறப்பாக போயிட்டு இருக்குதுங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து சங்கம் சிறப்பாக சூப்பராக செயல்படுது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மகிட்ட யாரெல்லாம் நம்ம சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு நம்ம அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால தான் நீங்கள் வாங்க, நம்ம சங்கத்துக்கு வாங்க, சங்கத்தில் இணைஞ்சிக்கிடுங்கன்னு நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சங்கம் சார்ந்து நிறைய வகையில் உதவியாக இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ நிறைய இடத்துல போய் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, சில இடத்துல வந்து கமிஷன் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ நம்ம என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்கத்துலேருந்து நம்ம போய் நம்ம அதை சுமூகமாக பேசி அந்த கமிஷனை வாங்கி கொடுக்குறோம். அதாவது வந்துங்க கமிஷன் கொடுப்பது நம்முடைய கடமை.
ம். கண்டிப்பா.
ஆமாம், அதனால் வந்து கமிஷன் வாங்குவது அவங்களுடைய உரிமை. ஆமாம், அப்படிங்கிறத நம்ம சங்கத்துடைய தாரக மந்திரம்.
சூப்பர் அண்ணாச்சி.
கமிஷன் கொடுப்பது நம்முடைய கடமை, கமிஷன் வாங்குவது அவங்களுடைய உரிமை. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் தங்கம் செய்யாததை நம் சங்கம் செய்யும் என்பதை மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா அண்ணாச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி, அழகா பேசுனீங்க.
Super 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 madam.